Hi friends, welcome to SudhaSri Kitchen. சூடான சாதத்தில் இந்த மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றி கத்திரிக்காய் கொத்சு இப்படி வச்சு சாப்பிட்டோம்னா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கத்திரிக்காய் கொத்சு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். குண்டு குண்டு கத்திரிக்காய் இந்த மாதிரி எடுத்திருக்கேங்க. இந்த கத்திரிக்காயை பார்த்தோன்னே எனக்கு என்ன தெரியுமா ஞாபகம் வருது? கத்திரிக்காய் கத்திரிக்காய் குண்டு கத்திரிக்காய், கண்ணோ ரெண்டும் கிள்ள சொல்லும் காதல் பெரிக்கா. இந்த பாட்டு தாங்க ஞாபகத்துக்கு வருது. இந்த கத்திரிக்காயை சுற்றி நல்லெண்ணெய் எடுத்து நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம தடவி விட்டுறணுங்க. அடுத்தது இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வடகம்லாம் பொரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த கரண்டியே போதுங்க. எண்ணெய் தடவுனா இந்த ரெண்டு கத்திரிக்காய்களையும் இந்த கம்பியில் வச்சுட்டு அப்படியே நம்ம இப்படி திருப்பி திருப்பி விட்டாலே போதுங்க. நமக்கு நல்லா இது வெந்து வந்துடும். பக்கத்துலேயே இருந்து நம்ம இப்படி சுட்டு எடுத்துக்கணுங்க. இந்த சுட்ட கத்திரிக்காயில் செஞ்ச இந்த கொத்சு தாங்க ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்றது. அந்த காலத்தில் இதை வந்து நம்ம விறகடுப்பில் சமைக்கும் போது கூட இந்த கத்திரிக்காய்களை உள்ளே போட்டுட்டு அப்படியே நமக்கு வேக வச்சு எடுப்பாங்க. ஆனால் அதில் கொஞ்சம் புகைச்சல் வாடை வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு புகைச்சல் வாடையும் வராமல் இருக்கும், அதே சமயத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த காம்பு பகுதியை வச்சு இந்த மாதிரி அப்படியே நம்ம திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கும்போதே நமக்கு கலர் மாறுறது நல்லா தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கலர் மாறிட்டே இருக்கும். இப்போ நமக்கு இந்த காம்புள்ள பகுதியும் நமக்கு நல்லா வெந்து வரணும் இல்லைங்களா? அதனால் இப்போ நல்லா இப்படி திருப்பி விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஃபோர்க் ஒன்று எடுத்துகிட்டு அதை மூலமாக இப்படி நம்ம இப்படி திருப்பி விட்டுக்கணுங்க. ஏன்னா நமக்கு இந்த காம்புள்ள பகுதியில் இருக்கிற அந்த காய் பகுதி நமக்கு நல்லா வெந்து வரணும். இப்போ நம்ம கம்பியில் வச்சு குத்திட்டு நம்ம சுட்டா கூட ஒவ்வொரு கத்திரிக்காயாக தான் நம்ம சுட முடியும். ஆனால் இந்த மெத்தடில் நம்ம செய்யும்போது ரெண்டு கத்திரிக்காய்களையும் ஒரே நேரத்தில் நல்லா இந்த மாதிரி வேக வச்சுக்கலாங்க. பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா, ரெண்டு கத்திரிக்காய்களும் எல்லா பக்கமும் நல்லா நமக்கு சுட்டு வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா சுட்டு வந்த கத்திரிக்காய் இருந்தாலே போதுங்க. இப்போ நம்ம இதை செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கத்திரிக்காய்களை இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நம்ம ஃபோர்க் வச்சு இப்படி நம்ம அழுத்தம் கொடுத்து பார்க்கும்போது நமக்கு நல்லா வெந்திருக்கிறது தெரியும். ஆனால் நமக்கு வேகலை அப்படின்னா நமக்கு அழுத்தம் கொடுத்தா இந்த மாதிரி நமக்கு மிருதுவாக இருக்காது. இப்போ இந்த மாதிரி மிருதுவாக நமக்கு வர்ற வரைக்கும் நம்ம பக்கத்துலேயே இருந்து அப்படியே நம்ம இப்படி சுட்டு எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சுட்ட கத்திரிக்காய் ரெண்டையும் ஒரு தட்டில் அப்படியே மாற்றிக்கலாங்க. இது நல்லா சூடு ஆறட்டும். இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ இதில் இருக்கிற தோல் எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாங்க. நமக்கு இந்த மாதிரி செய்கிறதுக்கு தெரியல அல்லது முடியல அப்படின்னா நம்ம வாணலியில் கூட இந்த கத்திரிக்காய்களை அப்படியே போட்டு நம்ம பெரட்டிகிட்டே இருந்தால் கூட நமக்கு நல்லா வெந்து வந்துடும். ஆனால் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வேக வைக்கும்போது இந்த கத்திரிக்காய் கொத்ஸோட டேஸ்ட்டு வேறு லெவல் தாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இது நம்ம எப்பயும் பாரம்பரிய முறையில் செய்கிறது தான். நம்மக்கிட்ட இப்போ இந்த மாதிரி அடுப்பு இருக்கிறதுனால நம்ம இப்படி செய்கிறோம், இல்லைன்னா விறகடுப்பில் தான் நம்ம போட்டிருப்போம். இப்போ நம்ம தோல் எல்லாத்தையும் நம்ம இப்போ ரிமூவ் பண்ணி எடுத்துடலாங்க. எல்லாத்தையும் இப்படி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடணும். கொஞ்சம் கூட இதில் தோல் இருக்கவே கூடாது. அந்தளவுக்கு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு கிண்ணத்தில் அப்படியே மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இப்போ இந்த மாதிரி ஏதாவது நமக்கு மேஷரோ அல்லது ஏதோ டம்ளரோ இருந்தால் கூட இந்த மாதிரி நம்ம குத்தி குத்தி இப்போ நல்லா இதை மசிச்சு எடுத்துக்கணும். இந்த கத்திரிக்காயை நல்லா மசிச்சு செய்யும்போது தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி நல்லா மசிச்சு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு அடுத்தது நம்ம தாளிக்கிறது என்ன அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ ஒரு வாணலியில் ஒரு 4 ஸ்பூனுக்கு நான் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். கடுகு 1/4 ஸ்பூனுக்கு, உளுந்தம்பருப்பு கொஞ்சம், கடலைப்பருப்பு 1 ஸ்பூனுக்கு, பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துட்டு இப்போ இது பருப்பெல்லாம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு நம்ம இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது காஞ்ச மிளகாய் 2 சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்தது சின்ன வெங்காயம் தாங்க இதுக்கு டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப்பு அளவுக்கு சின்ன வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இந்த சின்ன வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கலர் மாறுற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கணுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது. அடுத்தது ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி எடுத்து திக்காக கரைச்சிக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ இந்த புளி வந்து பச்சை வாசனை போக நல்லா இதை கலந்து எடுத்துக்கலாங்க. புளி கரைசலை நல்லா கெட்டியான பதமாக சேர்த்தா தான் நமக்கு கொத்சு வந்து நல்லா கெட்டியாக வரும். இப்போ நமக்கு கொஞ்ச நேரத்துலேயே இந்த மாதிரி புளி நமக்கு நல்லா கொதிச்சு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துட்டு அடுத்தது மற்ற பொருளெல்லாம் சேர்க்கலாங்க. புளி கரைசலை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூனு, குழம்பு மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவுக்கு 1.5 ஸ்பூனுக்கு வெல்லம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. நம்ம இந்த மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி இதெல்லாம் சேர்க்கும் போதே நம்ம ஏற்கனவே இந்த புளி கரைசல் கெட்டியாக இருக்கிறதுனால நம்ம இந்த மஞ்சள் பொடி மிளகாய் பொடியெல்லாம் சேர்க்கும் போது இன்னும் நமக்கு கெட்டியான பதம் கொடுத்துருங்க. இந்த பச்சை வாசனைலாம் போகிறதுக்கு நல்லா ஒரு நிமிஷம் கலந்து விட்டுட்டு இப்போ சுட்ட கத்திரிக்காய் மசிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? சுட்ட கத்திரிக்காய் விழுதையும் அப்படியே இதில் சேர்த்துனாங்க. சேர்த்துட்டு நல்லா இப்படி கலந்து விட்டுருனாங்க. இப்போ எல்லாமே ஒன்று சேர்ற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுக்கணுங்க. இப்போ வதக்கி எடுக்கும்போது நம்ம சேர்த்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுக்கணுங்க. இந்த சுட்ட கத்திரிக்காய் கொத்சு வந்து டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது நம்ம சூடான சாதத்தில் கலந்து சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம், எல்லாத்துக்குமே நமக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும். அட்டகாசமாக இருக்குங்க அந்த டேஸ்ட்டு. இப்படியே நல்லா கலந்து விட்டுறலாங்க. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தோம்னா நமக்கு கலந்து விட்டுட்டே இருக்கும்போது நல்லா ஒரு சேர இந்த மாதிரி நல்லா வந்துடும். இந்த மாதிரி ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நல்லா நமக்கு பேனில் ஒட்டாத அளவுக்கு வர்ற வரைக்கும் நல்லா இதை கலந்து விட்டுட்டு அப்படியே நம்ம இறக்க வேண்டியதாங்க. சூப்பரான நம்மளுடைய சுட்ட கத்திரிக்காய் கொத்சு ரெடி. உங்களுக்கு இந்த சுட்ட கத்திரிக்காய் கொத்சு பிடிச்சிருந்துச்சுன்னா SudhaSri Kitchen உக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆரோக்கியமானதையே சமைப்போம், ஆனந்தமாக இருப்போம். Thank you.